அனைவருக்கும் வணக்கம். திண்டிவனம் குளூனி பள்ளிக்கூடம் பெற்றோர் சந்திப்புக்கான அந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்திருந்தார்கள். சென்றேன், பெற்றோர்களை சந்தித்தேன். ஆயிரக்கணக்கில் வந்திருந்தார்கள். சந்திப்பு மிக அற்புதமாக நடைபெற்றது. அனைவரும் வீடு திரும்பினார்கள். ஒரே ஒரு தாய் அவர் மட்டும் அங்கு இருந்தார். அவர் மிக தூரத்தில் அமர்ந்திருந்தார். என்னை பார்த்து என்னை சந்திக்க வேண்டும் என்று சொன்னார். நான் சொன்னேன், வாருங்கள் என்று அழைத்தேன். அவர் அங்கிருந்து நடந்து வந்தார். நடந்து வரும் பொழுது இயல்பாக நடக்காமல் காலை இழுத்து இழுத்து நடந்து வந்தார். மாற்றுத்திறனாளியோ என்று நினைத்தேன். ஆனால் அவர் மாற்றுத்திறனாளி அல்ல என்பதை அவர் அருகே வந்து பேசிய பொழுது புரிந்து கொண்டேன். அமர்ந்தவுடன் அவர் சொன்னார், தந்தையே, என்னுடைய 2 பிள்ளைகள் இந்த பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கிறார்கள். ஒன்று 6ஆம் வகுப்பு, இன்னொன்று 11ஆம் வகுப்பு. 6ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவியினுடைய பெயர் டயானா. இந்த 2 பிள்ளைகள் இந்த பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கிறார்கள். நேற்று நீங்கள் 9, 10, 11, 12 மாணவிகளை சந்தித்ததனால் இன்று பெற்றோர் சந்திப்புக்கு நான் வந்திருக்கின்றேன் என்று மிக அருமையாக அவரை பற்றி அறிமுகப்படுத்தி கொண்டார். சிறிது நேரத்தில் அவர் கண்கலங்கி என்னிடம் கூறியதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அவர் கூறினார், தந்தையே, நான் மாற்றுத்திறனாளி அல்ல. நானும் என் கணவரும் சென்ற வருடம் நாங்கள் பைக்ல ஒரு கல்யாண நிகழ்வுக்கு சென்றிருந்தோம். எதிர்பாராத விதத்தில் ஒரு விபத்து நடைபெற்றது. அந்த விபத்தில் என் கணவர் இறந்து விட்டார். அந்த லாரி டயர் என் கால் மேலே ஏறிடுச்சு. டாக்டர்கள் சொன்னார்கள், உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றால் காலை வெட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் நான் சொன்னேன், 35 வயதாகிறது, ஒரு காலை வெட்டிவிட்டு இந்த சமூகத்தில் நான் எப்படி வாழ்வது, 2 பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது, தயவு செய்து விட்டுவிடுங்கள், இந்த காலோடு நான் வாழ்ந்து கொள்கிறேன் என்று அவர் சொன்னார். அதுக்கு பிறகு அவருடைய விருப்பம் என்று விட்டுவிட்டார்கள். அந்த ஒரு காலை வைத்து கொண்டுதான் அவர் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவர் கூறியது என்னை மேலும் ஆச்சரியப்பட வைத்தது. ஃபாதர், காலையில எழுந்த உடனே என்னை யாராவது கையை பிடிச்சி தூக்கி விடணும், அப்போதான் என்னால் எழுந்து உட்கார முடியும். என்னால் சமைக்க முடியாது, என்னால் துணி துவைக்க முடியாது, என்னால் வீடு பெருக்க முடியாது, என்னால் என் பிள்ளைகளை பார்த்து கொள்ள முடியாது என்று அவர் கூறினார். அப்படி என்றால் உங்களை யார் பார்த்துக்கிறாங்கன்னு நான் கேட்டேன். என்னை காலையில் தூங்கின உடனே என்னை கையை பிடிச்சி தூக்கி உட்கார வைக்கிறது என் 6ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு டயானா. எனக்கு சமையல் செஞ்சு கொடுப்பது என் 6ஆம் கிளாஸ் பொண்ணு டயானா. சமைக்கிறது மட்டும் இல்லை, எனக்கு வந்து ஊட்டி விடுவாள். நான் என் பொண்ணுடைய தலையை வாரணும், ஆனால் என் பொண்ணு என் தலையை வாரி விட்டு எனக்கு அழகாக மேக்கப் பண்ணி விடுவாள். என்னுடைய துணிகளை துவைத்து காய வைத்து அயன் பண்ணி கொடுப்பாள். இந்த வீடை எல்லாத்தையும் பெருக்குவா. என்னை வந்து ஒரு மகள் போல பார்த்து கொள்கிறாள். அந்த தோசை செய்வதற்கும் சட்னி செய்வதற்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். அதை அழகாக செய்து எனக்கு ஊட்டி விட்டு விட்டு மதியம் இதை சாப்பிடுமா அப்படின்னு டிஃபன் பாக்ஸில் போட்டு எனக்கு வைத்து விட்டு அந்த மகள் பள்ளிக்கூடம் செல்வாள் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும் பொழுதே மணி 4 ஆகியது. பள்ளிக்கூடம் பெல் அடித்தது. டயானா ஓடி வந்து அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க.
அப்பொழுது அந்த தாயானவள் என்னை பார்த்து சொன்னார், ஃபாதர், இதுதான் டயானா என் பொண்ணு. இது எனக்கு பொண்ணு இல்லை ஃபாதர், இது என்னை பெத்த தாய் அம்மா ஃபாதர் என்று சொல்லி அழுதார்கள். நான் அந்த டயானா என்ற சிறுமியை பார்த்து கேட்டேன், உங்க அம்மாவுக்கு நீ தான் சமைக்கிறியா? ஆமா ஃபாதர். உங்க அம்மாவுக்கு நீ தான் துணி துவச்சு கொடுக்குறியா? ஆமா ஃபாதர். உங்க அம்மாவுக்கு எல்லா வேலையும் நீ தான் செய்றியா? ஆமா ஃபாதர். இதெல்லாம் நீ ஏன் செய்யற அப்படின்னு நான் டயானா கிட்ட கேட்டேன். அதற்கு டயானா கூறிய வார்த்தை ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஃபாதர், அம்மா நல்லா இருந்த பொழுது எனக்கு வேண்டிய எல்லாத்தையும் அவங்க செஞ்சாங்க. இன்னைக்கு அம்மா கஷ்டப்படும் பொழுது நான் தானே ஃபாதர் அம்மாவுக்கு எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு சொன்ன பொழுது நெகிழ்ச்சி அடைந்து விட்டேன். அதை அந்த பெண்ணை பார்க்கும் பொழுது பெயருக்கேற்ற வகையில் டயானா மிக அழகான ஒரு சிறுமி. அழகான சிறுமி என்பதை விட ஒரு தெய்வத்தன்மை பொருந்திய ஒரு குழந்தையாகவே நான் பார்த்தேன். அப்பொழுது அந்த அம்மா கிட்ட நான் கேட்டேன், வந்ததுல இருந்து டயானா பத்தியே பேசுறீங்களே, உங்களுடைய இன்னொரு மகள் 11ஆம் வகுப்பு படிக்கின்ற அந்த மகளை பற்றி பேரை கூட நீங்க சொல்லலையே அப்படின்னு கேட்டேன். அதற்கு அந்த அம்மா சொன்னார்கள், இந்த வயிற்றுல தான் ஃபாதர் 2 குழந்தைகளை பெற்றேன், அதுல ஒன்னு தாயா பிறந்திருக்கு, இன்னொன்னு அப்படின்னு நிறுத்தினாங்க. நானே புரிஞ்சுக்கிட்டேன், அவங்க எந்த நல்ல தாயும் தன்னுடைய குழந்தையை பேய் என்று சொல்ல மாட்டார்கள், அவங்க அதை தான் சொல்ல வராங்க என்பதை நான் புரிந்து கொண்டேன். உண்மைதான், ஒரே வயிற்றுல 2 குழந்தைங்க, ஒன்னு டயானா தெய்வ குழந்தை, இன்னொன்று தாயா பிறந்திருக்கு, இன்னொன்னு 11ஆம் வகுப்பு, அது தாயாக இல்லை என்று அவர் கூறினார். பல நேரங்கள்ல இந்த அம்மா என்னிடம் சொன்னது, ஃபாதர், என் பெரிய பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அழைப்பேன், மகளே என்கிட்ட வா, அம்மாவை எழுப்பி விடு, அப்படி முறைத்து கொண்டே செல்போனை நோண்டிக்கிட்டே போவா ஃபாதர். அடுத்தது என் பிள்ளைய வந்து ஏதாவது பக்கத்துல அழைத்து உட்கார வைக்கணும்னு, மகளே எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வா என்று சொல்வேன். முறைத்து கொண்டே செல்போன்ல யார்கிட்டயோ பேசிட்டு போவாங்க. எனக்கு பல நேரங்களில் அழுதிருக்கின்றேன், ஒரு புள்ள இப்படி இருக்குது, இன்னொரு புள்ள இப்படி இருக்குது, நான் என்ன தவறு செய்தேன்? கணவன் இல்லை, அவர் இருந்தாலும் நன்றாக இருக்கும், அவரும் இல்லை, இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அந்த டயனா என்ற மகளை பார்த்தேன், பார்த்து ஆச்சரியப்பட்டேன், பாராட்டினேன். அதற்கு பிறகு அவர்கள் சென்று விட்டார்கள். நான் தலைமை ஆசிரியர் அலுவலகத்துக்கு சென்று நான் சொன்னேன், சிஸ்டர், இந்த பள்ளிக்கூடத்தில் சிறந்த தங்க மகள் விருதுக்கு தகுதியானவர் 6ஆம் வகுப்பு படிக்கின்ற இந்த டயானா. தயவுசெய்து இந்த பெண்ணை, இந்த சிறுமியை நீங்கள் மேடைக்கு அழைத்து பொன்னாடை அணிவித்து சிறந்த தங்க மகள் விருதை கொடுங்கள். எல்லார் குடும்பத்திலும் டயானா மாதிரி ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா உங்களுடைய பள்ளிக்கூடமே ஒரு மோட்சமாக மாறிவிடும் என்று சொன்னேன். அதே போல அடுத்த திங்கட்கிழமையே அந்த குழந்தையை மேடைக்கு அழைத்து அந்த பள்ளிக்கூடத்தின் தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிவித்து சிறந்த தங்க மகள் விருது கொடுத்தார். ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி.
இது ஒரு நிகழ்வாக உங்களுக்கு நான் கூற ஆசைப்படுகின்றேன் அன்பார்ந்த பெற்றோர்களே. அடுத்ததாக அந்த பள்ளிக்கூடத்தின் தலைமை ஆசிரியர் சொன்னார், ஃபாதர், டயானா பத்தி தான் பேச்சு எல்லா இடத்துலையுமே இருக்குது, அதனால தாங்கள் தயவு செய்து 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு பிள்ளைகளிடம் பேசுவீர்களா என்று கேட்டார். அதற்கு நான் சொன்னேன், இங்க 9, 10, 11 படிக்கின்ற பிள்ளைகளுக்கே பெற்றோர்களுடைய அருமை தெரியவில்லை, ஒன்றும் புரிந்து கொள்வதில்லை. இந்த 4வது 5ஆம் வகுப்பு பிள்ளைகளா புரிந்து கொள்ளப் போகிறார், ஆகவே வேண்டாம், விட்டுவிடுங்கள் என்று சொன்னேன். இல்லை, தயவு செய்து நீங்கள் பேசுங்கள் என்று சொல்ல நான் அவருடைய வற்புறுத்தலுக்கு இணங்கி அந்த 4 5ஆம் வகுப்பு பிள்ளைகளிடம் பேச ஆரம்பித்தேன். ஒரு மணி நேரம் தான் பேசினேன். டயானா பத்தி தான் பேசினேன். எல்லாம் முடிந்து விட்டது. முடிந்து அவர்கள் சென்ற பிற்பாடு நான் தலைமை ஆசிரியர் சந்தித்து விட்டு என்னுடைய பைக் கிட்ட வந்தேன். என்னுடைய பைக்கு சீட்டு மேல ஒரு கடிதம். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த கடிதத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அதுல இப்படிதான் எழுதியிருந்தது, டியர் ஃபாதர், குட் மார்னிங். நேற்று வரை நான் என் அம்மாவுக்கு மகளாக இருந்தேன். இன்று முதல் டயானா நிகழ்வை கேட்ட பிறகு என் அம்மாவுக்கு நான் அம்மாவாக மாறுவேன் என்று உறுதி கூறுகின்றேன். இப்படி ஜி லட்சுமி, 5ஆம் வகுப்பு பி செக்ஷன். ஆச்சரியமாக இருந்தது. இன்னைக்கு நம்ம குடும்பத்துல இந்த 9, 10, 11, 12 கல்லூரிகள் படிக்கின்ற நம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் இல்லாத ஞானம் இந்த ஒரு 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு குழந்தைகளுக்கு எப்படி இப்படிப்பட்ட ஞானத்தை கடவுள் கொடுத்தார்? இந்த காலத்துல பிள்ளைகள் அம்மாவுக்கு மகளாக மகனாக இருப்பேன் என்று சொன்னாலுமே ஒரு பெரிய விஷயம். ஆனால் ஜி லட்சுமி 5ஆம் வகுப்பு பி செக்ஷன், அந்த குழந்தை சொல்லுகிறாள், நேற்று வரை என் அம்மாவுக்கு நான் மகளாக இருந்தேன், ஆனால் இன்று முதல் டயானா கதையை கேட்ட பிற்பாடு என் அம்மாவுக்கு நான் அம்மாவாக மாறுவேன் என்று உறுதி கூறுகிறேன் என்று சொல்லுகிறாரே, என்னால் மறக்கவே முடியாத ஒரு அனுபவம் அன்பார்ந்த பெற்றோர்களே. எதற்காக இந்த நிகழ்வை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன் என்றால், இன்றைய சூழலில் நம்முடைய குடும்பங்களில் டயானாக்களும் லட்சுமிகளும் இல்லையா? இருக்கிறார்கள். ஏன் உங்களுடைய மைண்ட் வாய்ஸே எனக்கு கேட்குது, இப்படிப்பட்ட பிள்ளைங்க நம்ம குடும்பத்துல இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் அது மிக தவறு. ஏனென்றால் எல்லா குடும்பத்திலையும் லட்சுமிகளும் டயானாக்களும் இருக்கிறார்கள். இந்த குழந்தைகளை லட்சுமிகளாக டயானாக்களாக உருவாக்குவதில் மிகப்பெரிய தவறு செய்பவர்கள் அப்பா அம்மா, பெற்றோர்கள் தான் என்பதை நான் ஆணித்தரமாக நான் கூற ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் நம்முடைய தமிழ் சமூகம் குடும்பத்தை கோவில் என்று கூறுகின்றது. அந்த கோவில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா இரண்டு பேரும் தெய்வத்தன்மை பொருந்தியவர்களாக இருந்துவிட்டால் அந்த குடும்பத்தில் பிறக்கின்ற குழந்தைகள் லட்சுமிகளாகத்தான் பிறக்கும், டயானாக்களாகத்தானே பிறக்கும். இதில் மாற்று கருத்து என்னவாக இருக்க முடியும்? ஆக பிரச்சனை என்பது நம்முடைய குடும்பம் கோவிலாக இல்லை. நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா அவர்களுடைய உண்மையான கடமைகளை பண்புகளை அவர்கள் இன்னும் உணரவில்லை என்றுதான் நான் கூறுகின்றேன்.
அன்பார்ந்தவர்களே, ஒரு கிறிஸ்துவ குடும்பம் என்றால் என்ன என்பதை நம்முடைய கத்தோலிக்க திரு அவையின் மறைக்கல்வி ஏடு மிக அழகாக கூறுகின்றது. கத்தோலிக்க குடும்பம் என்பது அல்லது கிறிஸ்துவ குடும்பம் என்பது ஒரு குட்டி திரு அவை. குட்டி திரு அவை என்றால் அது ஒரு கோயில். அந்த கோயிலில் பெற்றோர்கள் மூன்று பண்புகளை கொண்டிருக்கின்றார்கள். முதலில் கடவுள் பக்தி என்ற முதல் பண்பு. அதை பண்பு என்பதை விட தகுதி என்று கூறுவேன். ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பமும் மூன்று தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். ஒன்று கடவுள் பக்தி என்ற முதல் தகுதி, இரண்டாவது கடவுள் பயம், மூன்றாவது கடவுள் உணர்வு. இதை வேறு வார்த்தைகளில் கூறுகின்றேன். இறை பக்தி, இறை பயம், இறை உணர்வு என்ற மூன்று இந்த பண்புகளை தகுதிகளாக்கி கொள்ளுகின்ற கிறிஸ்துவ குடும்பங்கள் நிச்சயமாக டயானாக்களை, லட்சுமிகளை உருவாக்கும் என்பதை நான் ஆணித்தரமாக கூற விரும்புகின்றேன். ஆகவே திருச்சி சலேசிய மாநிலம் சார்பாக தொன்போஸ்கோ அலைகள் media நிறுவனம் வழியாக நம்முடைய குடும்பங்களை கோவிலாக மாற்றுவது எப்படி என்று சிந்தித்த பொழுது, நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ கல்வி என்பது எல்லா கிறிஸ்துவ குடும்பங்களிலும் இறை பக்தி, இறை பயம், இறை உணர்வு என்கின்ற இந்த மூன்று கிறிஸ்துவ பண்புகளை ஆழப்படுத்தி இதன் வழியாக நம்முடைய குழந்தைகளை தெய்வ குழந்தைகளாக வளர்க்க விரும்புவது ஒன்று. இரண்டாவது, அன்பார்ந்த பெற்றோர்களே, கிறிஸ்துவ குடும்பம் என்பது கடவுள் நம்பிக்கையை ஆழப்படுத்தவும், அந்த கடவுள் நம்பிக்கையை உறுதிப்படுத்தவும், அதில் தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கவும் வேண்டுவதுதான் மிக மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது என்பதையும் நான் உங்களுக்கு கூற விரும்புகின்றேன். இந்த குடும்ப மறைக்கல்வி வழியாக நாங்கள் உங்களுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல இருக்கின்றோம். என்னவென்றால், 8 அமர்வுகளை கொடுக்க இருக்கின்றோம். இந்த 8 அமர்வுகளும் இறை நம்பிக்கை சார்ந்தது. சொல்லலாமே, மறைக்கல்வி பாடம் என்றே வைத்துக் கொள்ளுங்களேன். இந்த 8 அமர்வுகள் 8 மாதத்திற்கு கொண்டு வருகின்றோம். இந்த 8 அமர்வுகளை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போவதில்லை. மாறாக இந்த 8 அமர்வுகளை நாங்கள் இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்ல பாடமாக, அமர்வாக, PDF ஃபார்மேட்டாக கொடுத்து விடுகிறோம். இதை டவுன்லோடு செய்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து அதை பெற்றோர்கள் இருவரும் கற்றுக்கொண்டு தங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்து விட்டால் நிச்சயமாக உறுதியாக கூறுகிறேன், உங்களுடைய பிள்ளைகள் ஒரு டயானாவாக, உங்களுடைய பிள்ளை ஒரு லட்சுமியாக நிச்சயம் தெய்வ குழந்தைகளாக மாறுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்வை நான் ஆரம்பிக்கிறேன்.